அன்பார்ந்த சகோதரர்களே, எனது பெயர் சிறில், ஒரு இயேசு சபை குருவானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு திரு திருநிலைப்படுத்தப்பட்டு பனிரெண்டு ஆண்டுகள் வைகறை பதிப்பகத்திலே பணியாற்றிய பிறகு ஓரியூர் மண்ணிலே அந்த திருத்தல வளர்ச்சிக்காக நான் பணியாற்றினேன். என்னோடு பலரும் இணைந்து பணியாற்றினார்கள். மிகவும் கடினமாக உழைத்து அந்த திருத்தலத்தை மேம்படுத்தி இருக்கிறோம். அது பசிலிக்காவாக மாறுவதற்கு ஏறக்குறைய பனிரெண்டு பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்தது. இருந்தாலும் புனித அருளானந்தர் திருத்தலத்தில் எது எடுத்தாலும் காலம் தாழ்த்தி வந்தாலும் அது வெற்றிகரமாக முடியும் என்பதற்கு பல உதாரணங்கள் சொல்ல முடியும். அதில் வெற்றி பெற்று ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் ஒன்பதாம் நாள் பசிலிக்காக உயர்த்தப்பட்டு இன்று பலரும் வந்து செல்கிறார்கள். இந்த திருத்தலத்திற்கு நீங்கள் வந்து சென்று மன அமைதியை நிறைவாக பெறுங்கள், குடும்ப சமாதானத்தை பெறுங்கள். இந்த உலகம், இந்த வையகம் முழுவதுமே தோழமை உணர்வோடு வாழ பயணிக்க நீங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும், அதற்காக உழைக்க வேண்டும். நாம் அனைவரும் இணைந்து செய்தால் ஒரு நாள் இந்த உலகம் தோழமையினுடைய பூங்காவாக மாறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.